பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் பத்தாம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக. சைன் டீட்டா பை இரண்டு சைன் ஏழு டீட்டா பை இரண்டு ப்ளஸ் சைன் மூணு டீட்டா பை இரண்டு சைன் பதினொன்று டீட்டா பை இரண்டு ஈக்குவல் டு ரெண்டு ஈக்குவல் டு சைன் ரெண்டு டீட்டா சைன் ஐந்து டீட்டா என நிறுவுகன்னு வினாவில் கேட்கப்பட்டிருக்கு. இடதுபுற மதிப்பு எடுத்துட்டு வலதுபுறம் சமம்னு காட்டுறோம். பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளை முதல்ல எழுதிடலாம். சைன் உறுப்புகள் பெருக்கல்ல இருக்குது. எனவே சைன் ஏ சைன் பிக்கான முற்றொருமை எழுதிடலாம். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் cos of A minus B. Sine sine A sine B எனும் பொழுது முதல்ல காஸ் ஆஃப் ஏ மைனஸ் பியையும் இரண்டாவதாக காஸ் ஆஃப் ஏ ப்ளஸ் பியை எழுதிக்கலாம். ரெண்டையும் மைனஸ் பண்ணுவோம். Cos of A plus B இந்த ஒரு முற்றுமையை முற்றொருமையையும் அடுத்து பயன்படுத்தக்கூடியது காஸ் சி மைனஸ் காஸ் டிக்கான பிராக்கெட்டில் காஸ் சி காஸ் டி இருக்கிறனால காஸ் சி மைனஸ் காஸ் டிக்கான முற்றொருமை இரண்டு sine of C plus D divided by two sine of D minus C divided by two. Cos formula minus பண்ணுறப்ப C plus D by two C D minus C divided by இரண்டுன்னு வரும். இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். சைன் டீட்டா பை இரண்டு சைன் ஏழு டீட்டா பை இரண்டு ப்ளஸ் சைன் மூணு டீட்டா பை இரண்டு சைன் பதினொன்று டீட்டா டிவைடட் பை இரண்டு. முற்றொருமையை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறப்ப முதல் உறுப்பு சைன் ஏ சைன் பிங்கிற அமைப்பில் இருக்குது. எனவே ஒன்று பை இரண்டு cos of A minus B, ஏக்கு பதிலாக டீட்டா பை டூ. பெரிய எண்ணை எப்போவுமே முதல்ல எழுதிக்கலாம். சிறிய எண்ணை இரண்டாவதாக, பெரிய எண்ணை ஏவாவும் சிறிய எண்ணை பியாவும் வைக்கிறப்ப ஏ என்பது சைன் ஏழு டீட்டா, பி என்பது சைன் டீட்டா பை இரண்டுன்னு எடுத்துக்கிறோம். எனவே காஸ் ஆஃப் ஏழு டீட்டா டிவைடட் பை இரண்டு மைனஸ் டீட்டா பை இரண்டு minus cos of A plus B ஏழு டீட்டா பை இரண்டு ப்ளஸ் டீட்டா பை இரண்டு. இது முதல் உறுப்பு. இடையில ப்ளஸ் குறி இருக்குது. ஒன்று பை இரண்டு இன்ட்டு இதுலையும் மூணு டீட்டா பதினொன்று டீட்டாவில் பதினொன்று டீட்டா தான் நமக்கு பெரிய எண்ணாக இருக்கிறதுனால அதை ஏவாவும் மூணு டீட்டா பை இரண்டை பியாவும் எடுக்கிறோம். எனவே ப்ராக்கெட்டில் ஒன்று பை ரெண்டு காஸ் ஆஃப் பதினொன்று டீட்டா பை இரண்டு மைனஸ் மூணு டீட்டா பை இரண்டு மைனஸ் காஸ் ஆஃப் பதினொன்று டீட்டா பை இரண்டு ப்ளஸ்ஸு மூணு டீட்டா பை இரண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த மதிப்புகளை சுருக்கும் பொழுது ஒன்று பை ரெண்டு மூணு டீட்டா மைனஸ் ஏழு டீட்டா மைனஸ் டீட்டா எனும் பொழுது ஆறு டீட்டா பை இரண்டு. டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டரை கழிச்சுக்குவோம். ஆறு டீட்டா பை இரண்டுன்னு வரப்போ ஆறு ரெண்டு கேன்சல் ஆக போக மதிப்பானது காஸ் மூணு டீட்டான்னு கிடைக்கும். அடுத்த உறுப்புல ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு டீட்டா பை இரண்டு, எட்டு பை ரெண்டு மதிப்பு நாலு மைனஸ் காஸ் ஆஃப் நாலு டீட்டா. அடுத்த ஒன்றில் ப்ளஸ் ஒன்று பை ரெண்டை தான் பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம். எனவே ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகள் பதினொன்று மைனஸ் மூணு எட்டு, எட்டு பை ரெண்டு எனும் பொழுது மதிப்பு நாலு டீட்டா, காஸ் நாலு டீட்டா மைனஸ் காஸ் ஆஃப் பதினொன்று ப்ளஸ் மூணு பதினாலு, பதினாலு ரெண்டால் வகுக்கிறப்ப மதிப்பு ஏழு. எனவே காஸ் ஏழு டீட்டா.
ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். இதில் கேன்சல் ஆகக்கூடிய மதிப்புகள் மைனஸ் காஸ் நாலு டீட்டா ப்ளஸ் காஸ் நாலு டீட்டா கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காஸ் மூணு டீட்டா மைனஸ் காஸ் ஏழு டீட்டா அப்படிங்கிறது இருக்குது. இதில் ஏற்கனவே நம்ம முற்றொருமை எழுதியிருக்கிறோம். இரண்டு sine C plus D by two D minus C by two. அதை பயன்படுத்திட்டு எழுதிட்டோம்னா ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு into sine of C plus D by two மூணு டீட்டா ப்ளஸ் ஏழு டீட்டா பை இரண்டு sine of D minus C ஏழு டீட்டா பெரிய எண் முதல்லையும் சிறிய எண் இரண்டாவதாகவும் எழுதிடுறோம். இப்போ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது. சைன் மூணு டீட்டா ப்ளஸ் ஏழு டீட்டா டிவைடட் பை இரண்டுன்னு இருக்குது. சைன் ஆஃப் ஏழு மைனஸ் மூன்றின் மதிப்பானது நாலு டீட்டா பை இரண்டு. சைன் பத்து டீட்டா பை இரண்டு சைன் நாலு டீட்டா பை இரண்டு ஓ ரெண்டு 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 நாலு ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. எனவே மதிப்பானது சைன் ஐந்து டீட்டா சைன் ரெண்டு டீட்டான்னு கிடச்சிருக்கு. இதுதான் நம்ம நிரூபிக்க வேண்டிய நிபந்தனை. அப்போ இந்த நிரூபிக்க வேண்டிய நிபந்தனை எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் வலதுபுறம் வலதுபுறம் சைன் ரெண்டு டீட்டா சைன் ஐந்து டீட்டான்னு காட்டணும். எனவே மதிப்பானது சைன் ரெண்டு டீட்டாவை முதல்ல எழுதிடலாம். அடுத்ததாக சைன் ஐந்து டீட்டாவை எடுத்து எழுதிக்கிறோம். இது ஆர்ஹெச்எஸ் மதிப்பு, அதாவது எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு கிடைச்சது. L H S equal to R H S. Therefore sine theta by இரண்டு சைன் ஏழு டீட்டா பை இரண்டு ப்ளஸ் சைனு மூணு டீட்டா பை இரண்டு சைன் ஆஃப் மதிப்பு பத்து பதினொன்று டீட்டா பை இரண்டு ஈக்குவல் டு சைன் ரெண்டு டீட்டா சைன் ஐந்து டீட்டா என நிரூபிக்கப்பட்டது. Thank you.